நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே தமிழக கேரள எல்லைப் பகுதியில் பாட்டவயல், பிதர்காடு, அம்பலமூலா போன்ற பல்வேறு குக்கிராமங்கள் உள்ளன. இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் மருத்துவம், கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட தேவைகளுக்காக அருகிலுள்ள அண்டை மாநிலமான கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சுல்தான் பத்தேரிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்து வருகிறது. இதற்காக கேரள மாநிலத்தை சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பேருந்துகளையே அப்பகுதி மக்கள் அதிகம் நம்பியுள்ளனர். குறிப்பாக தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள கிராமங்களுக்கு அடிக்கடி கேரள மாநிலம் பேருந்துகள் இயக்கப்படுவதால் அதனை சார்ந்தே அந்த பகுதி மக்கள் உள்ளனர். இந்நிலையில் கூடலூரில் இருந்து இயக்கப்படும் தமிழக அரசு பேருந்துகளும் பட்டவயல் பகுதியில் உள்ள சோதனை சாவடி வரை இயக்கப்படுகிறது. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்திலிருந்து கேரள மாநில தனியார் பேருந்து பாட்டவயல் பகுதியில் உள்ள சோதனை சாவடி வரைக்கும் இயக்கப்பட்டு வந்தது. தமிழ்நாடு மற்றும் கேரள அரசு பேருந்துகளை விட கேரள தனியார் பேருந்தில் கட்டணம் குறைவு என்பதால் உள்ளூர் மக்கள் இந்த கேரள தனியார் பேருந்து சேவைகளை அதிகம் பயன்படுத்தி வருகின்றனர். மற்றும் அந்த தனியார் பேருந்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு 1 ரூபாய் மட்டுமே டிக்கெட்டாக பெறப்படுகிறது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வரை கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்திலிருந்து பாட்டவயல் பகுதி வரையிலும் கேரள தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டதில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கேரள அரசு மற்றும் தனியார் பேருந்து ஓட்டுநர்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. பேருந்தை இயக்குவதில் டைமிங் இடைவெளி பிரச்சினை காரணமாக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கேரள அரசு பேருந்து அதிகாரிகள் தரப்பிலிருந்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள போக்குவரத்து மற்றும் பிற துறை அதிகாரிகளுக்கு புகார் ஒன்றை அனுப்பியுள்ளனர். அதில் கேரள தனியார் பேருந்து பாட்டவயல் சோதனை சாவடி வரை வருவதற்கு உரிமம் பெறவில்லை எனவும், எனவே அதனை அனுமதிக்க கூடாது எனவும் அறிவுறுத்தியுள்ளனர். அதன் அடிப்படையில் தமிழகத்தை சேர்ந்த போக்குவரத்து கழகம் மற்றும் வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் பாட்டவயல் பகுதிக்கு இயக்கப்பட்ட கேரள மாநில தனியார் பேருந்தை அங்கு வரக்கூடாது என தடை செய்துள்ளனர். இதன் காரணமாக கேரள பேருந்தில் வரும் பயணிகள் பாட்டவயல் என்ற பகுதிக்கு வராமல் 900 மீட்டர் முன்னதாகவே அடர் வனப்பகுதிக்கு நடுவே இறக்கிவிடப்படுகின்றனர். இதற்கு எல்லையோர கிராமங்களில் வசிக்கும் மக்கள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். 1 கிலோமீட்டர் அடர் வனப்பகுதிக்குள் பயணிகளை தனியார் பேருந்துகள் இறக்கிவிடுவதால் எப்பொழுதும் யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் நடமாடும் பகுதி என்பதால் பயணிகளுக்கு வனவிலங்குகளால் ஏதேனும் ஆபத்து ஏற்படும் முன் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக எழுந்துள்ளது.